ஆடுதுறை சூரியனார் கோயிலின் அற்புதம் உங்களுக்கு தெரியுமா? இந்தியாவிலேயே சூரியனுக்கு இரண்டு கோவில்கள் தான் உள்ளன. அதில் ஒன்று ஒரிசாவில் உள்ள கோனார்க் சூரியனார் கோவில், மற்றொன்று ஆடுதுறை சூரியனார் கோவில். இப்பதிவில் ஆடுதுறை சூரியனார் கோவில் பற்றிய விவரங்களை காண்போம். ஒரிசா கோனார்க் சூரியனார் கோவில் பற்றிய தகவல்களை விரைவில் நமது பதிவில் காண்போம். நவக்கிரக கோவில்களில் ஒன்றான இந்த கோவில் தஞ்சாவூர் மாவட்டத்தில் ஆடுதுறை என்னும் ஊருக்கு அருகில் அமைந்துள்ளது. மற்ற நவக்கிரக கோவில்கள் அனைத்திலும் சிவபெருமானே மூலவராக இருக்க, இங்கு மட்டும் சூரிய பகவான் முக்கிய கடவுளாக காட்சியளிக்கிறார். இதுவரை கண்டெடுக்கப்பட்ட கல்வெட்டுகள் மூலம் இக்கோவில் குலோத்துங்க சோழ மன்னன் காலத்தில் கிபி 1060 முதல் கிபி 1018 வரை கட்டப்பட்டிருக்கலாம் என்று நம்பப்படுகிறது. 900 ஆண்டுகள் பழமையான திராவிட கட்டிடக்கலை கோயில் இது. இங்கு மூலவர் சூரிய கடவுள். உஷாவும் சாயாதேவியும் அவரது துணைவிகள். 9 கிரக தெய்வங்களுக்கும் தனித்தனி சன்னதிகளை கொண்ட ஒரே கோயில் இதுதான். நவகிரக கோயில்களின் யாத்திரை பயணத்தில் சூரியனார் கோயில் முதலிடத்தில் உள்ளது. புராணங்களின்படி பிரம்மாவின் சாபத்தால் 9 கிரக தெய்வங்களும் தொழுநோயால் அவதிப்பட்ட இடம் இது என்று நம்பப்படுகிறது. சூரியனார் கோவிலுக்கு மிக அருகில் உள்ள திருமங்கலக்குடியில் உள்ள சிவபெருமானை நோக்கி அவர்கள் கடுமையாக தவம் செய்ததன் விளைவாக 9 கிரக தெய்வங்களும் தங்கள் அசல் சக்தியையும் பேரின்பத்தையும் மீண்டும் பெற்றன. சூரியனார் கோவிலில் தங்கி தங்களை வணங்கும் பக்தர்களுக்கு அருள் புரியும்படி சிவபெருமானால் அவர்கள் கட்டளையிடப்பட்டனர். கண் நோய்கள், இருதய நோய்கள், மஞ்சள் காமாலை ஆகிய நோய்களால் பாதிக்கப்பட்டோரும், ஏழரை சனி, ஜென்ம சனி, அஷ்டம சனி ஆகியன உள்ளோரும், நவக்கிரக தோஷங்கள் உடையோரும் சூரிய பகவானை வழிபட்டால் நன்மை பயக்கும். இத்தகைய இந்திய புகழ்பெற்ற தலத்தை நாமும் தரிசித்து வாழ்வில் நலம் பெறுவோம்.